எல்லாருக்கும் வணக்கம். அப்பா மகனுக்கிடையே வெடித்த சண்டை, உடைகிறதா பாமக, இரண்டு கட்சிகளாக பிளவு புரிகிறதா பாமக. இதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக சரியான வைரலான ஒரு நியூஸ் இப்போ. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நியூஸ் பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு தினம். ஸோ அதைத்தான் எல்லா மீடியாக்களுமே கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. vijay அவர்கள் வருவா, இங்கே யார் வருவா அப்படின்னு பொதுமக்கள் கூட்டம் அதை பற்றியே பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பிரேக் பண்ற மாதிரி இன்னைக்கு பாமகவோட ஒரு பொதுக்கூட்டம், அதாவது புத்தாண்டு சிறப்பு பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த பொதுக்கூட்டம் மேடையிலேயே ramadoss அவர்கள், anbumani ramadoss அவர்களை பார்த்து, உனக்கு இருக்க இஷ்டம் தான் இரு, உன்ன மாதிரி தான் யார் வேணாலும் இருக்க இஷ்டம் தான் இருங்க, வெளியில போங்க, இது நான் உருவாக்குன கட்சி, நான் வளர்த்த கட்சி அப்படின்னு பயங்கரமா சொல்றாரு. உடனே கோவப்பட்டு anbumani ramadoss அவர்கள் அவர் வந்து எழுந்து மைக்க பிடிச்சி, எனக்கு பனையூர்ல ஒரு ஆஃபீஸ் இருக்கு, இனிமே என்ன யார் பார்க்கறாலும் அங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது பயங்கர ஒரு issue ஆயிட்டு இருக்கு. இதுதான் பார்த்து சோசியல் மீடியா பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நம்மளோட கருத்து என்ன அப்படின்னு பாக்குறதா இந்த வீடியோ பதிவு. ஸோ இந்த வீடியோவை நான் பார்த்த உடனே எனக்கு தோணுது, இது பக்கா ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இவ்வளோ வருஷமா அப்பா மகனா ஒரே வீட்டுல கட்சியை வழிநடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சடனா அதுவும் மேடையில வச்சு ஒரு விஷயத்தை இவர் அறிவிப்பாரா, அப்ப இவர் பதில் கேட்பாரா, அப்ப ஒரு சண்டை வர மாதிரி, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. இதெல்லாம் வந்து பக்கா ஸ்கிரிப்ட், ஏன் இதை பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது உங்களுக்கு தெரியும், முதல்ல இந்த வீடியோ நீங்க பாருங்களேன்.
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ,
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு.
அவ்வளவுதான். நன்றி. யார் சொல்றது?
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒண்ணு திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்குது.
பாத்தீங்களா? இதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஏன் வந்து இதை வந்து பக்கா ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்றோம்னா, அதாவது கேட்டீங்கன்னா, இப்போ புதுசு புதுசா annamalai வந்து பாத்தீங்கன்னா புது ஒரு அரசியல் கட்சியை ஏற்படுத்துறாரு. இந்த பக்கம் தளபதி vijay அவர் புதிய ஒரு அரசியல் கட்சியை கொண்டு வந்துட்டு இருக்காரு. seeman அந்த பக்கம் பெரிய லெவலில் வளர்ந்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி மாறி மாறி புதுசா வர்றாங்கன்னா பெரிய லெவலில் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப காலமா இருக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவலில் வளரவே முடியல. இவங்க யார்கிட்டே, அதாவது பாத்தீங்கன்னா காலங்காலமா திமுக இல்ல அதிமுக இவங்களுடைய இந்த கூட்டணிக்கு மாறி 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 ஓட்டு அது அப்படியே போய் நிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு இழுக்காவே இருக்கலாம். நம்ம இவ்வளோ வருஷமா கட்சியில இருக்கோம், இந்த கட்சியை வளர்த்துருக்கோம், ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதி அமைப்பிலே கொண்டு போயிடுறாங்க. அந்த கட்சியை பெரிதளவு வளர்த்துட்டு நம்ம என்னதான் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல திட்டங்களை சொன்னாலும் சரி, நல்ல விதமாக மாற்றாங்க, மக்கள் வந்து நம்மளை நம்ப நம்ப மாட்டேங்காங்க. புதுசாக வர்றவங்க கூட சட்டார்னு தனியாக நின்று ஒரு சதவீதத்தை, இப்போ சீமானாவில் பார்த்தீங்கன்னா தனியாகவே நின்று ஒரு பெர்சன்டேஜ் ஒரு ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் வாங்கிடுறாருல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆண்டு காலம் இருந்தாலும் ஒரு கூட்டணியாக தான் போயிட்டு, அதாவது எப்படி விசிக நிற்கிதோ அதே மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக திமுக மாறி மாறி கூட்டணி தான் இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் ஒன்று தோணிருக்கலாம், இப்படியே இருந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டம்மியாக தான் ஆயிரும். ஸோ அப்போ ஏதாவது நம்மளும் ஒரு புதுசாக ஒரு அரசியல் யுக்தியை கையில் எடுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்னு ரெண்டு பேரும் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் தான் இவங்க யாருக்குமே முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வச்சு பேசி ஒரு முடிவு எடுத்து ஒன்று பண்ணலாம். இப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நீ விற்கிற நிதி உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு, அப்போ நீ வந்து என்கிட்ட சண்டை போட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ என்னோட இது வயசு முடிஞ்சு போச்சு ramadoss அவர்கள், என்னோட காலம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ தான். ஸோ இளைஞர்கள்லாம் உன் பக்கம் வர்ற மாதிரி நீ வந்து புதுசாக என்கிட்ட சண்டை போட்டு நீ வந்தனா புதுசாக யுக்திகள் வந்து ஒரு இளைஞர்கள் உன் பக்கம் வரலாம். ஸோ இப்படி நம்ம இதை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இவங்க ஏதோ பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் மேடையிலே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இல்லை நீங்களும் நினச்சி பாருங்களேன், இவங்க ஒரு இப்போ ramadoss அவர்கள் முடிவு எடுக்க போறவரா மகன்கிட்ட சொல்லாமலே இருப்பாரு, அது மேடையில வந்து அறிவிக்க போறாரா இல்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே சொல்லியிருக்கலாம், வீட்டிலே பேசலாம், வீட்டிலே பேசி இவருக்கு பிடிச்சிருக்க பிடிக்கலன்னு அவங்க அப்பவே அறிவிச்சிருக்கலாமே. ஆனா அதெல்லாம் பண்ணாம மேடையில வச்சு அவர் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி அப்பா இவ்வளோ வருஷ காலமா, ஏன்னா இந்த கட்சிக்காக இதுல அரும்பாடுபட்ட ஒருத்தர் இருக்காரு, காடுவெட்டி குரு. அது உங்களுக்குலாம் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் மக்கள்லயே அவங்க வன்னியர் மக்கள் அதிக பேரை அப்படி இழுக்க அந்த கட்சிகளை கொண்டு வர காரணம் என்றவர் காடுவெட்டி குரு. அவர் சமீப காலத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரகடாக தான் இருப்பார், அவர் பேச்சு அப்படிதான் கொஞ்சம் காட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு வேற லெவலில் இருக்கும். அவருடைய பேச்சுக்காக தான் அந்த கட்சியில் நிறைய இளைஞர்கள் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பயங்கரமான அளவில் இணைஞ்சாங்க. அது உங்களுக்கு அது வந்து நிறைய பேருக்கு பழைய காலத்துல உள்ளவங்க நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அப்படி அந்த கட்சியில பெரிய அளவில் இளைஞர்கள் சேர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா காடுவெட்டி குருவர். அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அதாவது anbumani ramadoss அவர்கள் துணைத் தலைவராக ஆறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி தலைவராகி இந்த கட்சியோட இப்போ தலைவராக ஆயிட்டார். ஸோ அவருடைய மறைவுக்கு பின்னாடி அவங்க குடும்பம் தனியாக பிரிஞ்சுட்டு ramadoss அவர்கள் anbumani ramadoss அவர்கள் தான் எங்கள் அப்பாவோட மறைவுக்கு காரணம் சொல்லி அவங்க வந்து தனியாக பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அப்பவே அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சலசலப்பு ஒரு ஒரு பிளவுலாம் ஏற்படப்பட்டுச்சு. ஆனால் அவங்க அதை சரி கட்டிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ramadoss அவர்களும் anbumani ramadoss அவர்களுமே இந்த கட்சி என்னதான் அவங்க வந்து பேசி, அதாவது நம்மளுக்கு பிடிச்சது அவங்க கட்சியில பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது நல்ல நல்ல திட்டங்கள். அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே பார்த்தீங்கன்னா மதுவை வந்து ஒழிப்போம், மதுக்கடையிலே மூடுவோம், அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் ஒழிக்கிறது, இந்த இளைஞர்கள் இந்த கஷ்டப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைனில் ஒரு விளையாட்டுகள் இருக்குல்ல, இந்த விளையாட்டுலாம் யாரும் அடிமையாக கூடாது, ஸோ இதெல்லாம் தடுக்கணும், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை முன்னெடுத்து பேசுவார். அப்புறம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா anbumani ramadoss படித்தவர்னால கரெக்டாக தான் பண்ணுவார். ஸோ அதனால அவருடைய அந்த ஒரு இது நம்மளுக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு படித்தவர் மேலே வந்தால் ஒரு நல்லது அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு சாதிய பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கட்சி தான் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயப்பட்டிருக்கு. ஸோ அதுக்காகவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இட ஒதுக்கீடு இதை வச்சு முன்னெடுத்து கொண்டு போறதுனால மற்றவங்களாம் விலகி நிற்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க அவங்க வந்து அவங்க ஜாதியா அந்த வன்னியருக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, மற்றவங்களாம் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடியே அவங்க கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேயே அதிகமான எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த கட்சியில பயணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் அவர் இருக்கார்ல, அதாவது அந்த அம்பேத்கர் அவர்களுக்கு அதிகமான சிலைகளை வச்சதுமே பார்த்தீங்கன்னா ramadoss அவர்கள் தான். ஸோ எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் அந்த கட்சியில் இருக்காங்க. இருந்தாலுமே அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் அவங்க வன்னிய சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அப்போ மற்றவங்களும் பிள்ளை விலகி தான் நிற்கிறாங்க, பிளவுபட்டு நிற்கிறாங்க.
ஸோ இப்படி இருக்க சூழ்நிலை அதுக்கப்புறம் வந்த seeman அவர்களாகட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai ஆகட்டும், இப்போ தளபதி vijay அவர்கள், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அரசியல் கட்சி கொண்டு வந்து இளைஞர்கள் எல்லாம் சின்ன பண்ணாமல் எல்லா பக்கம் சிதறது. இவங்க கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழமைத்துவமே இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வர முடியல, திரும்பியும் இவங்ககிட்டலாம் நம்ம போய் பின்னாடி தான் போக வேண்டியிருக்கு, பின்வாங்கி தான் நிற்க வேண்டியிருக்கு. அப்படின்னா நம்ம ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பிளான் வந்து யோசிச்சிருக்காங்க. அந்த பிளானை தான் இன்னைக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேடையில வச்சு அப்பா அம்மாவும் ஒரு சண்டை போட்டு புரியல வர்ற மாதிரி இப்போ என்ன நினைக்கணும்னா அந்த இளைஞர் மத்தியிலலாம் பார்த்தீங்கன்னா பாத்தியா அப்பா வந்து தான் காரணம் பாமக கட்சி இப்படி இருந்ததுக்கு, அதனால கோவப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா மகனே அப்பாட்ட வந்து பிரிய வச்சுட்டாங்க, இனிமேல் அன்புமணி அவர் தனியாக இதெல்லாம் முடிவெடு பண்ணுவார், ஸோ நம்மளாம் அவருக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு புதுசாக ஒரு கைத்திய புதுசாக ஒரு யுக்தியை கையாளலாம் அப்படின்ட்டு அன்புமணி ramadoss ramadoss அவரும் பிளான் பண்ணி இதை பண்ணாங்க மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட்னு கேட்டிங்கன்னா, அதாவது பனையூர்னாலே இப்போ எல்லாருக்கும் தளபதி vijay தான் ஞாபகம் வரும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் பனையூர் ஆஃபீஸ் தான் பட் உலக ட்ரெண்டிங்கில் இருக்கு. அப்படிங்கும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பனையூர்ல இன்னொரு ஆஃபீஸ் இருக்கு, என்னை இனிமேல் யார் பார்க்கலாம் அங்கே வந்து பாருங்க அப்படின்னு anbumani ramadoss சொல்ல பார்க்கும்போது எல்லாருக்கும் சாக்கு, என்னடா இது, அப்போ விஜயும் anbumani ramadoss க்ளோஸ் ஆக போறாங்களா, கூட்டணி வைக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கும். ஏன்னா யாருக்குமே பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் anbumani ramadoss அவரோட கொஞ்சம் க்ளோஸா இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவருடைய anbumani ramadoss அவர்கள் பிறந்தநாளுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. எந்த இடத்துலையுமே தளபதி vijay அவர்கள் அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் anbumani ramadoss அவர்கள் இது வரைக்குமே தளபதி vijay அவர்களை விமர்சிக்கவே இல்லை. நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி vijay அவர்கள் சினிமாவில் இருக்கும்போது அவருடைய புகைப்பிடிக்கிற காட்சிக்கு விமர்சிச்சிருந்தாரு, எதிர்த்திருந்தாரு. ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் anbumani ramadoss அவர்கள் விமர்சிக்கவே இல்லை. காரணம் கேட்டீங்கன்னா தளபதி vijay அவர்கள் பின்னாடி எக்கச்சக்கமான இளைஞர் கூட்டம் இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாம புதுசா வந்து அவங்க வரும்போது அவங்க கூட நம்மளும் கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு என்ன யோசிச்சாங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த annamalai யூனிவர்சிட்டியில் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்த அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வேற லெவலில் எடுத்து annamalai அவர்கள் சாட்டடிலாம் கொடுத்து வேற லெவல் ட்ரெண்டிங் பண்ணிட்டாரு பிஜேபியை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ மக்களிடையே ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. அவர் அதை கட்சி தான் யூஸ் பண்ணிட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கவன ஈர்ப்பு காட்டி தான் பண்ணாரு, நல்லா தெரியுது. சாட்டையால் தன்னையிலே அடிச்சுக்கிட்டு நியூஸை ட்ரெண்டிங் ஆகிட்டு பிஜேபியை வேற லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்போ எல்லாருமே ஒரு புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி நம்மளும் ட்ரெண்டிங்ல வரணும், அந்த மக்கள்ல எப்பவுமே பேசிட்டு இருக்கணும் நம்மள அப்படின்னு நினைக்கிறாங்க. புதுசு புதுசா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, அதாவது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி திமுக ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா கார்ல சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்து கார்ல சட்டை அப்படியே கிழிச்சிட்டுலாம் இறங்கி வருவார், சட்டையே கிழிச்சு விட்டாங்க அப்படிம்பாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா சாட்டை எடுத்து அடிக்காரு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிரச்சனை பண்ணிட்டு அப்பா அம்மா சண்டை மேடையிலே மோதுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அண்ணா திமுக யாருன்னு பார்த்தோம். ஸோ இப்படி எல்லா கட்சியிலும் ஒவ்வொன்றும் பண்ணி ட்ரெண்டிங்ல ஏதாவது பண்ணி நம்ம மக்களிடையே இருக்கும் அப்படின்ட்டு இந்த வைரலாகவே பார்க்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு மனுஷன் மட்டும் தான் எதுவுமே பண்ண வேண்டாம், அவர் காத்துக்கு வந்து நின்று மக்கள்கிட்ட வந்தாலே போதும், அவர் முகத்தை காமிச்சாலே போதும், வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆயிடுவாரு. ஸோ அதனால தான் எல்லாருமே பயப்படுறாங்க. அவர் அரசியல் காலத்துக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய மாற்றங்கள் நிகழுது. இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நிகழுமோ இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளங்கிறது தெரியல. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், பார்க்கலாம். இப்போ பாமக கட்சி ரெண்டா பிளவு வருதா, இல்லைன்னா அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஏன்னா அப்பா அம்மா தானே திரும்ப ஒன்று சேர்றாங்களா, இல்லை இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலுக்காண்டி இதை வந்து ஒரு யுக்தியாக கையாளுறாங்களா, வித்தியாசமான நம்ம இதை கையில் எடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு தான் ஒரு நியூஸ் வந்து பரவ விட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மேடையில் பேசும்போது நாங்கள் இப்போ போய் திமுக கூட சேர்றோம், ஆனால் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் வந்து எந்த வித ஒரு இது இல்லாமல் எங்களுக்கு எதுவும் வேண்டாம், எம்பி எம்எல்ஏ எதுவும் வேண்டாம், நாங்கள் திமுகலே போய் சேர்றோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் கூட்டணி இருக்காங்களா, நாங்கள் அதை உடச்சிட்டு நாங்கள் இப்போவே திமுக சேர்றோம் அப்படின்னாங்க. ஸோ அதையும் பேசி பார்த்தாங்க. அப்பவும் திமுக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே ஆசைன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இப்படி தான் என்னென்ன பேசட்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவோட ஸ்டாலின் அவர்களை பற்றி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பற்றி நான் உங்கள் அப்பா வீட்டு பணத்தை கேட்கன்னு சொல்லி ரொம்ப இதாக பேசினாரு ramadoss அவர்கள். அதுக்கப்புறம் இவரு பேசுனதுக்கு ramadoss அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் ஆமாம் அவருக்கு வேறு வேலை சும்மா ஏதாவது கேட்டு போகிற அசால்ட்டாக போய் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது மதிக்க மாட்டேங்கிறாங்க நம்மளை அப்படின்ட்டு ramadoss அவர்களும் அன்புமணி ramadoss அவர்களும் ரொம்ப வந்து வெக்ஸ் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா என்னடா இது நம்ம கட்சி இவ்வளோ வருஷமா நம்ம கட்சியை வளர்த்து கொண்டு வரோம், நல்ல நல்ல திட்டங்கள் சொல்கிறோம், ஆனால் அந்த மக்கள் வந்து நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவில் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போ ஏதாவது பண்ணி ஆகணும், நம்ம வித்தியாசமாக ஏதாவது ஒரு யுக்தியை கையாளுவோம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பக்கா ஒரு எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஸோ இது இது வந்து நல்லதுல முடியுமா கெட்ட, இது வந்து மக்களுக்கு ஒரு பாதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்க பாமக பற்றியே பேசணும், ஏன்னா ட்ரெண்டிங்கில் வரணும் அப்படிங்கிற இதை பண்ண மாதிரி இருக்கு. எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அந்த பாமக நடந்த இன்னைக்கு இந்த நடந்த இந்த அப்பா அம்மாவுக்கு இடையே நடந்த காரசார அந்த சண்டை எந்த இடத்துல போய் முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.